Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சி சக்தி நானூற்றி பதினோராவது ட்ரா கெஸிங் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் உங்களுக்கு கெஸிங் எடுத்து கொடுக்குறோம். அவங்க கெஸிங்ஸில் வந்தால் மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. நேற்று ட்ரையல் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஒன்பது எட்நூற்றி மூணு, செகண்ட் ட்ரையல் முந்நூற்றி ரெண்டு ஜீரோ அறுபத்தி நாலு. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க அந்த நம்பர் வச்சு கெஸ் பண்ணுங்கள். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி எட்டு. இது நம்ம கொடுத்த நம்பர் ஃபுல்லாக ஃப்ரண்டில் போயிடுச்சு. நூற்றி இரநூத்தி பத்தொம்போது ஒரே நம்பர் தான் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம் ஸ்ட்ராங்காக. ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தொம்போது தொள்ளாயிரத்தி எட்டு ஃப்ரண்ட் சைடில் போயிடுச்சு. நேற்று எந்த வின்னிங் இல்லை. ஸோ இன்றைக்கி எப்படி கெஸிங் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அதிகபட்சமாக வின்னிங் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் இந்த நம்பர்ஸ் வந்தால் மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்கு மட்டும் தான் உங்களுக்கு கெஸிங் எடுத்து கொடுக்குறோம். ஸோ ஆறு நம்பர் பேருமே எடுக்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்எஸ் லாட்ரி நானூற்றி பதினோரா ட்ரா. போர்டு பாருங்கள், போர்டு டி நம்பர் பாருங்கள், நாலாம் நம்பர் எடுத்திருக்கேன் ஸ்ட்ராங்காக. உங்கள் கெஸிங்ஸில் ஆறாம் நம்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. டி நம்பர் ஆறு நாலு, ஏ போர்டில் ரெண்டு ஏழு, பி போர்டில் ஏழு அஞ்சு, சி போர்டில் ஏழு ஒன்பது. ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் ரெண்டாம் நம்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. சப்போர்ட் நம்பர்ஸ் அதான் கொடுத்துருக்கேன் ஆல் போர்டில். ஏ போர்டில் ஏழு ரெண்டு, பி போர்டில் ஏழு அஞ்சு, சி போர்டில் ஏழு ஒன்பது. ஆல் போர்டு பாருங்கள், ஏழு அல்லது ரெண்டு எடுத்திருக்கோம். என்னோட கெஸிங்ஸில் ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் ரெண்டாம் நம்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏழு மட்டும் அண்டர்லைன் பண்ணி கொடுக்குறேன். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது, இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது எழுபத்தொம்போது. போர்டில் என்ன வந்திருக்கோ அதை மட்டும் தான் எடுத்து கொடுக்குறேன். ரிப்பீட்டடாக வந்து கொடுக்குறேன். உங்கள் கெஸிங்ஸில் அந்த நம்பர்ஸ் ஏழாம் நம்பர் பேர் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நம்பர் மட்டும் தான் பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆறு நம்பர் தான். இந்த இந்த போர்டு படி நீங்கள் பே பேர் பண்ணிங்கன்னா எட்டு நம்பர் கிடைக்கும். ஸோ நான் ஆறு நம்பர் பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்கள் பேர் பண்ணுறவங்க அந்த எட்டு நம்பர் கூட எடுத்துக்கோங்க. ஏபிசி பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தொன்பது, இரநூத்தி எழுபத்தி ஏழு, எழுநூற்றி எழுபத்தொன்பது, இரநூத்தி ஐம்பத்தி ஏழு எடுத்திருக்கோம். இரநூத்தி எழுபத்தேழு, இரநூத்தி ஐம்பத்தேழு, இரநூத்தி எழுபத்தி ஒம்பது, எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது. பிசிலே நம்ம ரெண்டு நம்பர் வந்திருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. சப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா அறநூற்றி ஐம்பத்தி ஏழு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு எடுத்திருக்கோம். அறநூற்றி ஐம்பத்தி ஏழு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு சப்போர்ட் நம்பர்ஸு. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ பழையபடி நம்ம இப்போ வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணி ரன் பண்ணலாம். புக்கிங் பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Okay friends, okay, thank you, all the best friends.